இந்த மண்புழு இருக்குல்ல, மண்புழு, அற்ப மண்புழு, இந்த கையில வச்சா உனக்கு அருவருப்பா இருக்கும், கீழே போட்டுருவேன். பார்க்க அருவருப்பாக இருக்கிற மண்புழு இந்த உலகில் செய்கிற பணியை எந்த உயிரினும் செய்யலைங்கிறான். என்ன செய்யுது? தன் வாழ்நாளில் 40,000 முறைகள் இந்த பூமியை உழுகுதுங்கிறான். கீழே மண்ணை சாப்பிட்டு மேலே போடுதுறா, மேலே மண்ணை சாப்பிட்டு கீழே கொண்டு போடுதுறா, இந்த பூமியை உழுகுதுறா, வளப்படுத்துறாங்கிற மண்புழு. அந்த மண்புழு செய்கிற மகத்தான பணியை கூட உலகில் எந்த உயிரினும் செய்யல. மனித வாழ்க்கைக்கு மண்புழு கூட பயன்படும். கேடுகட்ட இந்த மதமும் சாதியும் ஒரு மயிருக்கும் பயன்படாது. நீ அதை கட்டி பிடிச்சிக்கிட்டே என் ஜாதி, ஏ என் மதம், யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்த நீயும் நானும் 10 மாதம் தான். நம்ம தாத்தன் பட்டுக்கோட்டை மனசுல எழுதி வச்சுக்க. நீ சாதிகள் இல்லை அடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வின்றான். அன்பு நிறைய உடையோர்மை, அன்பு நிறைய இருக்கிறவன் தான்டா உயர்ந்த சாதின்றான் பாரதி. பட்டுக்கோட்டை சொல்றான்ல, புத்தர் வந்தார், பின்பு ஏசி வந்தார், காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எதை எழுதியோ எழுதித்தான் வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு கேட்டான். இயேசுவை படிச்சா, புத்தனை படிச்சா, காந்தியை படிச்சா, நபிகளை படிச்சா, என்ன பண்ண நீ? என்ன பண்ண? என்ன பண்ண? இந்த பூமிக்கு நீ ஒரு வழிபோக்கன், அந்நியன், ஸ்ட்ரேஞ்சர்ங்கிறார் நபிகள். நீ வழிபோக்கன் தான்டா, வந்தியா இருந்தியா போயிடுறாங்கிறார். நீ வாடகை வீட்டில் குடியிருக்க வந்தவன். வீட்டு உரிமையாளரிடத்தின் வீட்டை ஒப்படைக்கும் போது எப்படி பத்திரமாக ஒப்படைப்பியோ அப்படி இந்த பூமியை உன் சந்ததியிட்ட ஒப்படைச்சிட்டு போகணும். நீயே வாழ்ந்து தீர்த்து விடுவதற்கு உன்னுடைய சொந்தம் கிடையாது. இது உனக்கானது இல்லை, உன் பிள்ளைகளுக்கானது. அது அவனுக்கானது, அவன் பிள்ளைகளுக்கானது. சும்மா சீலன் சொன்னால 3 மலையை வெட்டிட்டான், அந்த பள்ளமா இருக்குன்னு, அப்படியே இருக்கட்டும். அவ்வளவு பேரையும் தூக்கி போட்டு உள்ள பொக்கலைன்னு வச்சு மூடி புதைக்கல, நீ பாட்டே இரு. உனக்கு என்னடா தெரியும்? மலைனா என்னன்னு தெரியுமா? மண்ணுனா என்னன்னு தெரியுமா? காசு. அறிவார்ந்த தமிழ் சமூக பிள்ளைகளே, என் தம்பி தங்கைகளே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, எந்த ஒரு மகனாவது இந்த வேலையை செய்வானா பாருங்க. எங்க அம்மாவை பார்க்குறேன், என்னை பெத்த தாயை. அம்மாவுக்கு 2 கண்ணு இருக்கு, வித்தா எப்படியாவது ஒரு 50 லட்சம் வாங்கலாம். இதயம் நல்லா தான், ஹார்ட் பீட் நல்லா இருக்கு. இந்த இதயத்தை டொனேஷனுக்கு காத்திருக்கிறான், டொனேட் பண்ண யாராவது இருக்கான். அம்மாவோட இதயத்தை விற்றா 2 கோடி வாங்கலாம். சிறுநீரகம் நல்லா தான் ஃபங்க்ஷன் ஆகுது, இது பழுதாகலை. 2 கிட்னி இருக்குது, 2ல் ரெண்டையுமே விற்கலாம், இல்லை 2ல் ஒன்றா விற்றா கூட ஒரு 25 லட்சம் கிடைக்கும்.
இப்படி பெற்றதாயின் உறுப்புகளை விற்கிற எந்த மகனையாவது நீ உலகத்துல பார்த்திருக்கியா? பார்த்திருக்கியா? இருக்கான். அவன் தான் இந்த அயோக்கிய பய. மண்ணள்ளி விற்கிறது, மலையை குடஞ்சி விற்கிறது, நீரை உறிஞ்சி விற்கிறது. தாயின் மாரில் பால் குடியடா பரதேசி, மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிறியடா கொலகார பயல. உன்னை என்ன பண்ணலாம்? இந்த கொடுமை பாருங்க. அதெல்லாம் யோசிக்க மாட்டான். இவர்கள் என்னட்டு சொல்றாங்க, எங்க அப்பா சொல்லிட்டு போயிட்டாங்க, இனி பருவமழை என்பதே கிடையாது, புயல் மழை பெருமழை ரெண்டு தான் அடிக்கும். அது எப்ப பெய்யும்னு தெரியாது. கார்த்திகை மாதத்துல அக்டோபர் நவம்பர்ல பெய்யுற மழை திடீர்னு ஜனவரியில பெய்யுது. கோடையில மழை வராதுன்னா கோடையில பெருமா மழையா பெஞ்சு விடுது. காரணம் பருவநிலை மாறிடுச்சுன்னு சொல்லுவான். பருவநிலை மாற்றத்தால். பருவநிலை மாறிச்சா நீ மாத்தினியா? மாறிச்சா நீ மாத்தினாடா யோக்கியப்பல. இந்த குண்டு வெடிக்குமா கடல்ல போடு, இந்த குண்டு வெடிக்குமா பாலைவனத்துல போடு, இந்த குண்டு வெடிக்குமா மலை மேல போடு. நீங்க நல்லா கவனிங்க. இந்த பாலித்தீன் நெகிழி இருக்குல்ல, இந்த நெகிழி குழைமம், இந்த பிளாஸ்டிக், இது மாதிரி உலகத்துல நஞ்சு எதுவுமே இல்லை. தெரிஞ்சே அனுமதிக்கிறான். அது தடை செய்ய முடியாதா? அதுக்கு மாற்று இல்லையா? இருக்கு. இப்போ என் தம்பியெல்லாம் சொன்னாங்கல்ல, கேரள கழிவுகள் எல்லாம் கொட்டுற குப்பை மேடாக நம் நாடு மாறிக்கிட்டு இருக்குன்னு. முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனால் அதை பற்றி கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவன் தாய் நிலம் இல்லை இது. அவன் கவலைப்பட மாட்டான். என் மொழி செத்து போச்சு, அதை பற்றி கவலை கிடையாது. இந்த நாகர்கோயில் இல்லைங்க, இந்த நாகர்கோயில் நீ நல்ல தமிழ் மகன் தானே போ, நம்ம தமிழ்ல இருக்கு. நாகர்கோயில் என்ன மொழியில் இருக்கு? என்ன மொழியில் இருக்கு? நாகர்கோயில்னு எழுதியிருக்கு. என்ன எழுத்துல எழுதியிருக்கு? தமிழ்ல. நம்ம நாகர்கோயில் NA இப்படி அது ஆங்கில எழுத்துல இருக்கு, உச்சரிப்பு தமிழ்ல இருக்கு. நம்ம எதுக்கு தமிழ்ல இருக்கு? சும்மா நம்ம ஜெஸ், நம்ம சதுரங்கம் கிடையாது. எப்படி நம்ம ஸ்கூல்? ஏன் நம்ம பள்ளிக்கூடம் இல்ல? இல்ல. அவனுக்கு என் தாயின் மரணத்தை பற்றி என்ன வழி இருக்க முடியும்? என்ன கவலை இருக்க முடியும்? பூமி நாசமாவதை பற்றி அவனுக்கு என்ன பிரச்சனை? ஆந்திராவில் மலையை வெட்ட தடை, கேரளாவில் மலையை வெட்ட தடை, கர்நாடகாவில் மணலில் மலையை வெட்ட தடை. என் மண்ணில் தடை இல்லாத வெட்டிய எவ்வளவு வேணாலும் வெட்டிக்கு. நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பெருமக்கள் தொடுக்கிறார்கள் மதுரை உயர்நீதிமன்றத்தில்.
அதுல என்ன மனு என்றால், கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு மணலாக ஆக்குவதற்கு தடை இருப்பதால், நல்லா இந்த வார்த்தையை கவனிக்கணும், ஸ்பெஷல் மென்ஷன் அதுல இருக்குது, சிறப்பு குறிப்பீடு. எப்படி? கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு தடை இருப்பதால் அங்கு அரசு மற்றும் தனியார் கட்டுமான தொழில் பாதிக்கப்படுவதால் கன்னியாகுமரி மலைகளை வெட்டி எடுத்துச் செல்வதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும். இந்த நீதிபதி உண்மையிலேயே நீதிபதியாக இருந்தால் கேரளாவில் இந்த மலைகளை வெட்ட ஏன் தடை கேட்டிருக்கணும்ல? கேட்கணுமா இல்லையா? விழிங்கத்துல துறைமுகம், மேற்கு தொடர்ச்சி மலையே அங்கதான் தொடங்குது. அவன்கிட்ட மலை இருக்கு, அவன் வெட்டலை. அதான் துறை சொன்னான். ஏன் வெட்டல? நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்தவன் ஆள்றான். இதைத்தான் அவன் சொல்லாம மறுபடியும் வழக்க கிழக்க போட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசுறான். நான் இதை லட்சம் தடவை பேசிட்டேன். என்னை ஒரு தடவை போட்டு உள்ள வச்சு பாரு. நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தகப்பனுக்கும் பிறந்த மகன் தன் தாய் நிலத்தின் வளத்தை கொள்ளையடிக்க எப்படா சகித்து கொண்டிருப்பான்? அமெரிக்க பொருளாதார அடியாளின் வாக்குமூலத்தில் எழுதிய ஜான் பெர்கின் தன் முன்னுரையிலே எழுதுகிறான், உங்கள் தாய் நிலத்தின் வளங்களை களவு போவதை, கொள்ளை கொண்டு போவதை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் சபிக்கப்பட்டு விட்டீர்கள். எனக்கு தெரியுது என் மலை போகுதுன்னு, தடுக்க முடியல. காரணம், அதிகாரமற்ற எளிய மகனா இருக்கேன். கத்த முடியுது, கதற முடியுது, போராட முடியுது, வழக்கு வாங்க முடியுது, சிறைவிட முடியுது, ஆனால் தடுக்க முடியல. பெரிய அறிவார்ந்த தர்க்கவாதிகள் வேறு வேறு மணல் இல்லாம எப்படிங்க வீடு கட்டுறது? ஏண்டா பாரதேசிக்கு பிறந்த பரதேசி பையன் இத்தனை ஆண்டு காலமாக பல்லாயிரம் பல்லாயிரம் ஆண்டுகளாக என் பாட்டனும் முப்பாட்டனும் கோட்டை கட்டி பெரிய பெரிய மாளிகை கட்டி வாழ்ந்தானடா. ஆத்து மணலை மொத்தமா அள்ளி வித்து இந்த மலையை மலை நான் நொறுக்கி தான் கட்டினானடா. 32 ஆறுகளை நீங்க கொலை செய்தீங்க, 32 ஆறு மணலை அள்ளி வித்தீங்க. தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்பட்டதா? மனச்சான்றோட யாராவது பதிவு சொல்ல முடியுமா? அரபு நாடுகளுக்கு ஏத்தல, அந்நிய மாநிலங்களுக்கு பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்து விற்கல. தமிழ்நாட்டு மக்களின் மணல் தேவைக்கு மட்டும் அள்ளப்பட்டிருந்தால் இன்னும் 200-300 ஆண்டுகளுக்கு இந்த மணலை வைத்து கொண்டு போயிருக்கலாம். மலையை தொற்றுக்க வேண்டியதில்லை. எப்படி இருக்கு? எல்லாம் வேட்டைக்காடு. அதைத்தான் கிளாடு பூரிங்க சொல்றான் பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞன். ஆதியில் நாம் பசிக்கு வேட்டையாடுகிற போது நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தாள். கிழங்குகளை உண்டோம், காய்கனிகளை உண்டோம், விலங்குகளை வேட்டையாடி உண்டோம். அப்போது நதி நதியாக இருந்தது, ஆறு ஆறாக இருந்தது, மலை மலையாக இருந்தது, அருவி அருவியாக இருந்தது, எல்லாம் அப்படி இருந்தது. நம் பூமி தாய் கண்ணி கழியாமல் கற்போடு இருந்தாள். ஆனால் இவர்கள் பண வேட்டையாட தொடங்கிய போது நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டாள். 18 வயதிலே பாட்டியாகி விட்டாளுங்கிறான். அதான் நடந்துருச்சு.
இத்தனை பேர் கற்றறிந்தவர்கள் இருக்கிறீங்க, சாலையில போறீங்க, எவ்வளவு பாறை உந்துகள் நம் மணலை கொண்டு போகுது, மலையை கொண்டு போகுது. அது கவனிக்கல. தூசி பறந்து உங்க கண்ணுல படுறது காரணம் என்ன? என்னை கவனி, என்னை கவனிடா, என்னை வெட்டி கொண்டு வர ஆத்து மணலை அள்ளி கொண்டு போகும்போது அருமை தம்பி தங்கைகளே, சொட்டு சொட்டாக தண்ணீர் வடித்து கொண்டே போகும். ஒரு லாரியில் 2000 லிட்டர் தண்ணீர் அதுக்குள்ள இருக்குங்கிறான். ஒரு லாரியில ஈரத்தோட மண் அள்ளி போகும்போது அது சொட்டு சொட்டா விழுவது மண்ணில் லாரி மண்ணை விட்டு தண்ணீர் இல்லை, நம் தாய் நிலத்தின் கண்ணீர். அவ அழுகிறா, என் அருமை பிள்ளைகளே, என்னை களவு கொண்டு போறார்களே, எதிர்காலத்தில் குடிக்க நீருக்கு தண்ணிக்கு என்ன செய்வீர்கள் என்று அவள் வருந்தி வடித்த கண்ணீர் தான் அது. ஒருத்தனுக்கும் அதை பற்றி புரிதலும் இல்லை, அக்கறையும் இல்லை.